தம்பி, யார்கிட்ட நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தீங்க?
சார், நான் 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ஓ
காமேஷ் கனகராஜ்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன்.
ஓ, காமேஷ் கனகராஜோட அசிஸ்டண்டா?
Yes sir.
Very good, very good. என்னுடைய மேனேஜர் சொன்னார்.
ஓகே.
ஓகே, என்ன எழுதுறீங்க கொஞ்சம் படித்து காட்டுங்க.
சார், எஸ் சார், உங்களை நினச்சி தான் நான் எழுதினேன்.
ம் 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 முதல்ல படிங்க, அப்போதான் எனக்கு ஷூட் ஆகுதா இல்லையா நான் தானே முடிவு பண்ணணும்.
ஸோ இந்த டைலாக்ல உங்களுக்கு தான் சூட் ஆகும். சார், நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிச்சிடுறேன், நீங்கள் அதை பேசிடுங்க. Yes sir. Okay sir.
எழுதுங்க, படிங்க.
சார், அணை போட்டு தடுக்கிறதுக்கு நாங்கள் காற்றும் கிடையாது, அலை வந்து அடிச்சிட்டு போகிறதுக்கு நாங்கள் தக்கையும் கிடையாது.
நல்லா இருக்க, மேலே படிங்க.
அநியாயம் நடந்தால் தட்டி கேட்போம், அடிதடின்னு வந்தால் எட்டி மிதிப்போம்.
ஆ ஆ, அடுத்தது அடுத்தது.
புயலாகவும் இருப்போம், எரிமலையாகவும் வெடிப்போம், பனிமலையாக இருந்து பாசத்தையும் ஒழிவோம்.
ஆ, பனிமலையாக இருந்து பாசத்தையும் பொழிவோம்.
பாசத்தையும். Yes sir.
Very good, very good. கொஞ்சம் எனக்கு சூட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. மேலே படிங்க.
தேவையில்லாத நேரத்தில் சவுண்டு விடவும் மாட்டோம், பேச வேண்டிய இடத்துல சைலண்டாகவே இருக்க மாட்டோம்.
<laughs> சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, நல்லா எழுதிருக்கீங்க. அடுத்தது அடுத்தது.
Yes sir.
மேலே படிப்பா,
இலவசமாக கொடுக்கறதுக்கு இது எங்கள் அப்பா வீட்டு சொத்தும் இல்லை, இனாமா வாங்குறதுக்கு நீங்கள் யாரும் வக்கத்தவங்களும் இல்லை.
இன்னொரு வாட்டி படிங்க.
இலவசமாக கொடுக்கறதுக்கு இது எங்கள் அப்பா வீட்டு சொத்தும் இல்லை, இனாமா வாங்குறதுக்கு நீங்கள் யாரும் வக்கத்தவங்களும் இல்லை.
இலவச. தம்பி, இது மட்டும் கொஞ்சம் அரசியல் நேடி தூக்கலாக இருக்குது. என்னுடைய ஆடியன்ஸ் இதை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த டைலாக் மட்டும் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மியூட் பண்ணிப்போம்.
ஆ, ஓ, நோட் பண்ணிட்டு ரசிகர்கள் என்ன அந்த இடத்துல வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்களே போட்டுக்கலாம்னு சொல்ல வரீங்க.
Correct sir.
<laughs> Very good, very good.
Sir இப்போ அதான் சார் ட்ரெண்டு.
ஓ ம் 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 தம்பி, உன் குருநாதருக்கு பேரை நீ காப்பாற்றிடுவேன்னு நினைக்கிறேன். சூப்பர்ப்பா. சரி, இப்போ இதெல்லாம் இப்போ எழுதிட்ட, இப்போ என்ன பண்ணலாங்கிற?
சார் ஒன்றும் இல்லை சார், நான் சொல்கிற டைலாக்னு அப்படி அப்படியே பேசுங்க, அதெல்லாம் நம்ம எடிட் பண்ணி எடிட் பண்ணி அது ஒரு டைலாக்கை விட்டு ட்ரெண்ட் ஆயிரும்.
ம் ம்
படத்துக்கு இப்போ இருந்தே ப்ரொமோஷன் பண்ணிடுவோம் சார்.
ஓ, ப்ரொமோ இப்போ ஆரம்பிச்சலான்றீங்க.
ஆமாம் சார்.
ஓ, அந்த ரிலீஸுக்கு முன்னாடியே டீசர்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, அப்படி ஃபயரா பார்த்தா ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க, டீசர் வந்துட்டு இருக்குப்பா, அந்த மாதிரி பண்ணிடலான்றீங்க.
கரெக்ட் சார். ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார், அந்த மாதிரி தான். ஆமாம் sir.
Very good, very good, சூப்பர்ப்பா.
Thank you sir. நான் அங்கேருந்து ப்ராமிட் பண்ணுறேன், நீங்கள் அப்படியே நடிச்சிருங்க.
ம் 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 ஓகேப்பா, ரெடி.
ஆ, கேமராமேன் ரெடியா? ஓகே.